நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம விடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு காங்கேயம் நாட்டு மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் வந்து போனால் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கண்டிப்பாக ஒரு நாட்டு மாடு ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் எல்லா பொறுப்புலையும் இருக்கிற மாதிரி ஒரு மாடு வேணுன்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு காங்கேயத்தில் ரெண்டு பல் மாடுங்க. காங்கேயத்தில் மயிலை மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடு, நல்ல பயிர் அமைப்பு, திமிழ் அமைப்பு, வல்ல வாழை இருக்கும், எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல குதிரை உடம்புங்க. பல்லு ரெண்டு பல்லு, ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. தலைச்சனிலே வந்து நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. ஒரு ரெண்டு ரெண்டரை அதிகபட்சம் ஒரு ஆறு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலை காங்கேய மாடலை பொறுத்த வரைக்கும் அதிகபட்ச கறவையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து முதல் ஆறு லிட்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறனை கறக்குங்க. இந்த மாடு ஒரு ஐந்து முதல் ஆறு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாம். குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் எம் புதுப்பட்டி என்ற ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு தெளிவான நாட்டு மாடு வேணும், கண்டிப்பாக ஏ டூ மில்க் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இது மாதிரி நாட்டு மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஒன்பதாயிரம் மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. தென் மாவட்டம் பக்கத்தில் வந்து பண்ணால் ஒரு நாட்டு மாடு, அது காங்கேயம் மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இது மாதிரியான மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம், யாரெல்லாம் பிடிச்சிக்கலாங்க. தேவைன்றவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் நாவலில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கி கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.